ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறதான AJ power ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த அன்பின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாய் அனுதினமும் உங்களை சந்திக்க செய்கிற என் ஆண்டவரை மனதார துதிக்கிறேன். எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. இந்த நாளின் இறைவார்த்தை திருப்பாடலின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 4வது இறைவார்த்தை. நான் உரத்த குரலில் ஆண்டவரிடத்தில் மன்றாடினேன், ஜெபித்தேன், எனக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார். எனக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார். ஒவ்வொரு நாளும் எத்தனையோ நாட்கள், எத்தனையோ வாரங்கள், எத்தனையோ மாதங்கள் கதறி கண்ணீர் விட்டீர்கள் அல்லவா? அதற்கு தேவன் பதில் கொடுக்கிறார். உன் கண்ணீர்கள், வேதனைகள், வியாதிகளுக்கு ஒரு முடிவை கொண்டு வரும்படியா இந்த பதிலை கொடுக்கிறார். விசுவாசியுங்கள், கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். கர்த்தருடைய ஆவியான உங்களோடு கூட பேசுகிறார். எனக்கு அருமையானவர்களே, சங்கீதக்காரன், அதே சங்கீதக்காரன் சங்கீதம் 5:2 சொல்கிறார், அதிகாலையிலே நான் உம்முடைய சமூகத்தில் தேடுவேன். அதிகாலையிலே ஒவ்வொரு நாளும் படைப்புகள் எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால், பறவைகள் கூட அதிகாலையில் அதன் அதன் பாசைகளிலே தேவனை துதிக்கின்றது. நீங்களும் நானும் தேவனை துதிப்பது மாத்திரமல்ல, அதிகாலையிலே நம்முடைய ஜெபத்தை, நம்முடைய விண்ணப்பத்தை ஜெபமாக தூபமாக ஆண்டவர் சமூகத்திலே நீங்கள் தெரியப்படுத்தி இருப்பீர்கள். தெரியப்படுத்தியிருந்த ஒவ்வொரு காரியத்திற்கும் தேவன் பதில் கொடுக்கிறார். தேவன் பதில் கொடுக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, எதிரிகள் பெருகலாம், நெருக்கங்கள் வரலாம், ஆம், பிரச்சனைகள் வரலாம், வியாதிகள் வரலாம். அவை எல்லாவற்றிலிருந்தும் தேவன் விடுதலை கொடுக்க தேவனுடைய பதில் உங்களை தேடி வரும். தெய்வம் இறங்கி அற்புதம் செய்வா. கர்த்தருக்கு பயந்தவர்களை கர்த்தருடைய தூதன் சூழ பாளையம் இறங்கி விடுவிப்பா. ஆம், எனக்கு அருமையானவர்களே, பதிலை கொடுக்கிற அவர் பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து உங்களுக்கு பதில் வருகிறது, மனிதனிடத்திலிருந்து அல்ல. நீங்கள் வானத்தை பூமி உண்டாக்கின தெய்வத்தை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணி ஆராதித்து அவருக்கு நீங்கள் ஜெபித்த அந்த ஜெபத்தை, நீங்கள் உங்கள் விண்ணப்பத்தை உள்ளத்தின் ஆழத்திலும் தெரிவித்தீர்கள் அல்லவா? அதற்குத்தான் அருள்நாதர் இயேசு பதில் கொடுத்திருக்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, மரியாள் மார்த்தாள் கண்ணீர் வடித்து கதறினார்கள். அந்த கண்ணீருக்கு தேவன் பதில் கொடுத்தார். ஆகார் அன்னார் கண்ணீர் வடித்தார்கள், அதற்கு பதில் கொடுத்தார். எனக்கு அருமையான ஒரு வாலிப மகளை தெரியும், எனக்கு உறவினர்கள், எனக்கு அருமையானவர்களே, அவர்கள் அந்த அருமையான மகள் ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பார், ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பார். சில ஆண்டுகளுக்கு முன்னதாய் ஜெபத்துக்கு வந்தவர்கள் ஜெபத்திலே அவர்கள் ஊன்று கட்டப்பட்டார்கள். தெய்வத்தோடு அருமையான மகள் ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பதை நான் கண்டிருக்கிறேன். ஒரு நாள் அவள் இல்லத்திற்கு போகும்போது அவள் ஜெபித்து கொண்டிருந்தாள். ஜெபித்து முடித்து விட்டு வெளியே வந்தாள். அப்பொழுது சொன்னாள், அங்கிள் வெரி சாரி, நான் ஆண்டவர் சமூகத்தில் நிற்கிற நேரம், அதனால் நான் வர முடியலை. என்னுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். நான் கேட்டேன், எதற்கமா ஜெபிக்கிறேன்னு? என்னுடைய படிப்புக்காக ஜெபிக்கிறேன், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று நான் ஜெபித்து கடந்து வந்தேன். ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க ஆரம்பித்தாள் என் அன்பு மகள். நடந்தது என்ன தெரியுமா? கடந்த நாட்களிலே அவள் இந்திய தேசத்தில் முதல் மாணவியாய் அவள் தேர்ச்சி பெற்றாள். நேற்றைய தினத்திலே அதற்கான அவார்டு கொடுக்கும்படியாய் அவரை பாராட்டு விழா வைத்திருந்தார்கள். என் உள்ளம் மகிழ்ந்தது. அவள் சொன்னாள், இரவிலே அலைபேசியிலே தொடர்பு கொண்டு சொன்னாள், ஆண்டவர் எனக்கு அற்புதமாய் நடத்தி கொடுத்தார் என்று சொல்லி தேவனை துதித்தாள். என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார் என்று சொல்லி. எனக்கு அருமையானவர்களே, ஞானம் வேண்டுமோ, தேவை வேண்டுமோ, எல்லாவற்றையும் குறித்து தேவனுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறீர்கள் அல்லவா? அதற்கான ஆசீர்வாதத்தை தெய்வம் கொடுக்கிறா. இன்றைக்கு பெற்றுக்கொள்வீர்களா? இன்றிரவு இந்த மாலை வேளையில், இந்த காலை வேளைகளை, இந்த நாள் முழுவதும் என்னை ஆண்டவர் நடத்தும் ஆண்டவர் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து பாருங்கள். உங்கள் ஜெபத்திற்கு பதிலை கொடுத்து விட்டார். பெற்றுக்கொள்ள ஆயத்தப்படுங்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேலைக்காய்மை சோதரிக்கிறோம். ஒரு ரத்த குரலில் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் தெய்வமே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்டிருக்கிறேன் என்று சொல்லி விசுவாசித்து நிற்கிற பிள்ளைகள் கண்ணீரை இன்றைக்கு நீர் துடைப்பீராக. அதற்கு நீர் பதிலை கொடுத்து விட்டியே. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலைகளை உம்மால் மாற்ற முடியும் என்று விசுவாசிக்கிறோம். சூழ்நிலைகளை மாற்றி ஆண்டவரே, அதே இடத்துல உம்முடைய பிள்ளைகளின் சிரசுகளை உயர்த்துவீராக. இந்த கண்ணீரை துடைத்து நீர் உயிரோடு கூட இருப்பதை விளங்கச் செய்வீராக. ஆசீர்வதியும் ஆளுகை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.